குரூப் 4ல் 2025ல் கேட்கப்பட்ட கேள்வி தான். சரியான வாக்கியத்தை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இல்லை காங்கிரஸ் கட்சி 1923ஆம் ஆண்டு சென்னையில் நடந்த தேர்தலில் புறக்கணித்தது. சுயராஜ்ய கட்சி 11 இடங்களில் வெற்றி பெற்றது. சென்னையில் நீதி கட்சி அமைச்சரவை அமைத்தது. காமராஜர் சென்னையில் ஒத்துழையாமை இயக்கத்தை வழிநடத்தினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் இருக்குது அப்படின்னா தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படிங்கிற புக்கில் டாக்டர் கா வெங்கடேசன் புக்கில் இருக்கும். சரிங்களா? சட்டமன்ற தேர்தல் 1923ல் நடைபெற்றிருக்கும். சுயராஜ்ய கட்சியை பொறுத்த வரைக்கும் 11 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும். இதுதான் சரி. அதுக்கப்புறம் தேர்தல் முடிந்த பின் ஆளுநர் வெல்லிங்டன் நீதி கட்சி அரசாங்கம் அமைப்பதற்கு அழைப்பு விடுத்திருப்பாரு. தியாகராஜ செட்டி பரிந்துரையின் பேரில் பனகல் அரசர் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டிருப்பாரு. யார் தலைமையில் நடைபெற்றிருக்கும் அப்படின்னா சி ராஜாஜி மற்றும் ஈவேரா ராமசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றிருக்கும். காங்கிரஸ் கட்சி 1923 நடந்த பொதுத் தேர்தலில் புறக்கணிச்சிருக்கும். சுயராஜ்ய கட்சி 11 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும். சென்னை நீதி கட்சி அமைச்சரவை அமைச்சிருக்கும். காமராஜர் சென்னையின் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு வழிநடத்தினார் அப்படிங்கிறது தவறான ஒன்று. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 1, 2, 3 அப்படிங்கிறதா சரி.